அப்பா, உங்க அப்பா சொன்னது அப்படியே பலிச்சுதுப்பா.
என்ன?
அவர் அப்பவே சொல்லுவாரு, நீ சோத்துக்கு தாளம் போடுவேன்னு.
காக் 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 காக்.
யோ, காக்கா எதுக்கு டைனிங் டேபிள் கூப்பிடுற? வேணா நீ கூரையில ஏறி பக்கத்துல போய் உட்காந்துக்கோ.
கமலா வேலைக்காரி கூப்பிட்டேன். ஏய்யா யோ, சாப்பிடும் போது கூட நீ வாயை மூடி சாப்பிட மாட்டியா?
ஓ, நீ வாய் முட்டு தான் சாப்பிடுவியா? கண்ணால மூக்காலாம் சாப்பிடுவியா?
வம்புக்குன்னே வர்றான் பாரு. கமலா சீக்கிரம் வா, அந்த வடை எடுத்து வை.
தண்ட சோறு நீ, இதுல என்ன இப்ப வெட்டி பெந்தா? அம்மா கனகா, எனக்கு ஒரு வடை எடுத்து வை.
ஏமா நீ போமா.
வந்துட்டா.
ஆமா, சாப்பாடுன்னு வந்து உட்காந்துருவியே.
ஓ, நீ போட போறியா?
நீ எனக்கு எப்ப இப்படி சம்பாரிச்சு சாப்பாடு போட போற? ஏன் சிரிக்கிற?
அடி போடி பைத்தியக்காரிக்கு பிறந்தவளே, நீ திங்கிற தீனிக்கு இந்த மாதிரி சாப்பாடு போடணும்னா கப்பல் வியாபாரம் தான் பண்ணணும்.
சொல்லியா?
ஆ, தோசை சோறு திங்கும் போது இந்த பேச்சு பேசுற. நீயே உழைச்சு சாப்பிட்டேன்னு வச்சுக்க. ம்.
ஏய், என்ன அப்படி பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? நீ என்னமோ பெரிய அந்த வெளியா கொண்டு ஜமீன்தார் பரம்பரையை சார்ந்த மாதிரி, நாங்க அந்த பிச்சைக்கார குடும்பம் மாதிரி. இதெல்லாம் வேற ஆளுகிட்ட வச்சுக்கடி வேலை ஏத்தவளை. இவன் என்னாடி எது சொன்னாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிற. துப்பு கட்டவா?
பேசிட்டு இருந்தா வடையாலே அடிக்கணும். என்னையா வீடு இது? யோ, பத்து ஆம்பளை இருக்கிற இடத்துல பிரச்சனையே வராதியா? ஆனா ரெண்டு பொம்பளைங்க சேர்ந்தாளுங்க தெருவியே சண்டை முட்டி விட்டுருவாளுங்க. ஏண்டி சாப்பிடும் போது கூட சண்டை போட்டே இருக்கிறீங்க? நீங்க இப்படியே சண்டை போட்டுட்டே இருங்க, கடைசியில மூணாவது ஒரு மருமக வரப்போறா, நம்மளையெல்லாம் ஒட்டு மொத்தமா வீட்டை விட்டு துரத்த போறா, கடைசியில சோத்துக்கு நக்கி திரிய வேண்டியதா.
ஐய, கடைசியில தாங்க மோர் ஊத்தி நக்கணும்.
கருமண்டா.
வாழ்க்கையிலேயே இன்னைக்கு ஒரு நாள் தான் நல்ல விஷயத்தை திக்காம திணறாம சொல்றேன்.
என்னது?
நானும் இப்ப சொல்றேன் கேட்டுங்க. ஆம்பளை பேச்சை கேட்காத பொம்பளைங்க கண்ணை கசிக்கிட்டு தான் நிக்கணும். போங்கடி.
நல்லா எடுத்து சொல்லு.
ஆ தம்டி கும்டி தம்டி கும்டி.
பாலேஸ் கப்பைஸ் கோனைஸ் பாலேஸ் கப்பைஸ் கோனைஸ்.
ஆ தம்டி கும்டி தம்டி கும்டி ஜம்டி.
பாலேஸ் கப்பைஸ் கோனைஸ் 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 பாலேஸ் கப்பைஸ் கோனைஸ்.
ஆ தம்டி கும்டி தம்டி கும்டி தம்டி கும்டி கும்டி தம்டி கும்டி தம்டி தம். ஐயா, நம்ம தம்டி சாப்பிட்டீங்கன்னா கண்ணு பளிர்னு தெரியும், காது கண்ணீர் கேட்கும், நாடி நரம்பெல்லாம் நட்டுக்கிட்டு நிக்கும்.
இந்த ஐஸ் சாப்பிட்டா உடம்பு கூலாகும், மூளை சூடு தணியும்.
ஐயா, நம்ம தம்டியில கபம் பித்தம் வாதத்தை போக்கக்கூடிய மூலிகை மருந்து கலந்துருக்கு. இதை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிச்சீங்கன்னா வியாதி எல்லாம் பட்டக்கு பட்டக்குன்னு போகும். ஐசாடா விக்கிற முட்டை. ஐயாவை வச்சிருக்க ஐஸ் சாக்கடை தண்ணியில தயார் பண்ணது. அதை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா வாந்தி ரத்த பேதி வந்து ரோட்ல அனாதையா செத்து கிடப்பீங்க. தாய்மார்களே ஜாக்கிரதை.
சாக்கடை தண்ணியில செஞ்ச ஐசா
போடு போடு போடு.
டேய் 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 டேய், என்னடா என் இடத்துக்கு வந்து என் வியாபாரத்தை கெடுக்கிற நீ?
அப்படிதான் செய்வேன். போடுற என்னடா செய்வேன்?
உன்னா டேய் இருடா, ஏ இருடா, ஏய் ஏய் போடா போடா போடா.
போடலே போடு. டேய் டேய் டேய், இங்க வா, கொதிக்கிற தண்ணியை ஊத்துறடா இங்க.
ஐயோ சுடுறா சுடுறா சுடுறா, ஐயோ ஐயோ, டேய் டேய் வேணாம், சுடுறா, போடா போடா டேய் போடா போடா, இருடா இருடா ஆ இன்னும் சிறப்பா என்னடா ஐயோ போடா போடா நீ போடா.
இன்னைக்கு இந்த இந்த கேண்டி போடா. டேய் டேய் ஏன் மேல எறிற நீ? டேய், இன்னைக்கு இருடா. டேய் டேய் டேய், கொய்யால இலை. ஏய், இன்னைக்கு கொதிக்கிற டீய ஊத்தி உன் மொட்டத்தல தோலை நான் உரிக்கல இன்னைக்கு.
ஐயோ இரு, சொல்றேன் சொல்றேன் டேய் டேய்
ஏய் டேய் டேய், ஏன்டா ஐசா வைக்கிற நீ? ஐசா வைக்கிற நீ கொய்யால. ஏடா ஏடா ஏடா, கொப்ப மவனே, ஐசா வைக்கிற நீ?
ஐஸ்ரா, ஐயோ
அது ஏன் ஏரியாடா? அது ஏன் சரகம்டா அது?
ஐஸ்ரா போச்சுடா.
டேய், ஓடுறா ஓடுறா ஓடுறா, டேய் ஓடுறா போடா ஐஸ்.
ஏய் ஏய்
டேய் டேய் டேய், என்னடா சைக்கிள் தள்ளி சைக்கிள் தள்ளி விடுற, சைக்கிளை தள்ளி சைக்கிளை தள்ளி விடுற. டேய் டேய் டேய், அவன் என்ன பண்ற போறான்? வேண்டாம் கொலை. டேய் டேய் டேய், எங்கடா எங்க எங்கடா?
ஏய் நிறுத்துங்கப்பா, நிறுத்துங்க நிறுத்துங்க.
டேய்
என்ன இது ரோட்ல சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
சார், நான் பாட்டு செவனே டிவி விக்கிறேன் சார், இவன் வந்து வம்பிழுக்கிறான் சார்.
நான் நான் ஐஸ் விற்கிற இடத்துல இருந்து ஒம்புழுக்கிறேன் சார்.
என்னையா இது அசிங்கமா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? ஏற்கனவே நம்ம நாட்டுல காஷ்மீர் பிரச்சனை, காவேரி பிரச்சனை, ஜாதி மதம் மொழி இனம்னு அவன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். அது பத்தாதா? இதுல வியாபாரிங்க வேற சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. போங்கய்யா போங்கய்யா, போய் புழைக்கிற வழியை பாருங்க. போங்க போங்க போங்கய்யா.
ரொம்ப நன்றி சார். சார் ஒரு நிமிஷம், நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்டுக்கிறேன். ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுங்க, கேன புள்ள பண்ணும்.
ஆயிரம் ரூபாயா? என்னையா இது? நான் உங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணி வைக்கலாம்னு வந்தா எங்கிட்டயே காசு கேக்குறீங்க?
சார், அவனுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடு சார்.
மறுபடியும் உங்களுக்கு
ஏய் இருங்க இருங்க, ஐயோ ஐயோ, இந்தாங்க இருக்கிறத பங்கு போட்டுக்கிட்டு வேலையை பாருங்க. போங்க போங்க போங்கய்யா.
நான் கொடுத்துக்கிறேன் சார்.
போங்கய்யா.
நான் நான் கொடுத்துக்கிறேன், நீங்க போங்க. நீ தூக்கி கூட, நான் உனக்கு கொடுக்குறேன். போ, நீ போங்க. தூக்கு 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 தூக்கு. நீ போய் உன் வண்டி தூக்கு. போ போ போ, உன் வண்டி தூக்கு. போ போ. ரெண்டாயிரமா வேணும் உனக்கு? ரெண்டு பைசா கூட கிடையாதா? மோட்டே முடிஞ்சா புடிச்சு.